அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம் நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நல்ல விஷயங்களையுமே கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு ஜோதிட ரீதியா சொல்லப்படுதுங்க. சனி கிரகம் மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இவர் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்குமே தலைவர் தான். நம்மளுடைய வாழ்வில முக்கியமான விஷயங்களான ஆயுள், தொழில், கர்மா இந்த மூன்றிற்கும் அதிபதி, அதாவது காரகன் சனி பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்துல ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றியிருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாயிருந்தா ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் அப்படின்னு சொன்னா உழைப்பு, சமூக நலம், தேசத்தொண்டு, விஞ்ஞானத்துல தேர்ச்சி, இப்படி இதுக்கெல்லாம் காரகத்துவமா கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். கிரக வரிசையில ஆறாவதா இருக்கக்கூடியவர், கிழமைகள்ல சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் கொடுக்கக்கூடியவர். அளவினுடைய அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா குருவிற்கு அடுத்ததா பெரிய கிரகமா சனி கிரகம் தாங்க இருக்கு. இப்படி சனி பெயர்ச்சிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்குங்க. இந்த சனி பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு பெரிய ஆபத்து கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியா இருக்கு அப்படின்னு ஜோதிட ரீதியா சொல்லப்படுது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ராசி சக்கரத்துல நான்காவது ராசியா இருக்கக்கூடிய இந்த கடக ராசியினருக்கு இந்த சனி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, ஏதாவது உங்களுக்கு கெடுபலன் நேரிட்டுச்சு அப்படின்னா என்ன பரிகாரங்களை செய்யணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய dheiva tamil சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ராசி சக்கரத்துல நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடக ராசியினர் நண்டை ராசி சின்னமா கொண்டவங்க. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமா பாதுகாக்கும். யாராவது நம்மளுடைய எல்லையை நெருங்கி வந்தா அப்படின்னா அவங்கள தாக்க தயங்கவே மாட்டாங்களாம். விருச்சிகம் மற்றும் மீனத்தை போலவே இவங்க நீர் ராசிகள் அப்படின்றதால ரொம்பவே உணர்ச்சிகரமானவர்களாகவும் கற்பனை சிந்தனைகள்ல மூழ்கக்கூடியவர்களாகவும் தான் இருப்பாங்க. அவங்களுடைய கருணை ரொம்ப இதயம் மற்றவர்களுக்காக பச்சாபப்படும், அதாவது பரிதாபப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சக மனிதர்கள் கஷ்டத்துல இருக்கிறப்போ இந்த கடகராசிக்காரங்க உதவ ஒருபோதுமே தயங்கவே மாட்டாங்க. சிக்கல்களை தவிர்ப்பது, பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறன், இது எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதுல சிறந்த திறமை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. இவங்க பொதுவாவே பின்வாங்குவது கிடையாது. அதற்கு பதிலா நண்பர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டுல முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க தான். அவங்களுடைய தவறுகளை சீக்கிரமா ஒப்புக்கொள்ளாங்க, தேவைப்பட்டா மன்னிப்புமே கேட்பாங்க. அவங்க மீது தவறு இருப்பதா நினைத்தாங்க அப்படின்னா விவாதம் செய்யவோ சண்டை போடவோ ஒருபோதும் நினைக்கவே மாட்டாங்க. இதை வச்சு அவங்கள குறைவா எடை போடவே முடியாதுங்க. கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய கனிவான குணத்தை நீங்க அனுகூலமா எடுத்துக்கொள்றீங்க அப்படின்னா ரொம்ப உறுதியானவங்களா மாறிவிடுவாங்க. கடகராசிக்காரர்களுடன் டேட்டிங் செய்வது ரொம்ப சந்தோஷமா அனுபவிக்கிறவங்க. இதெல்லாம் அவங்க ரொம்பவே விருப்பத்துடனும் முழு மனதுடனுமே உங்களை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் குழந்தைத்தனமா இருப்பாங்க. அவங்களுடைய விருப்பப்படி விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உச்சபட்ச கோபத்தை அடைவாங்க. நண்டுகளை போல கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள். தங்களுடைய பொருட்களின் அதிக சொந்தம் கொண்டாடக்கூடியவங்க. பல சந்தர்ப்பங்கள்ல மற்றவர்கள் மீது பொறாமையால அவதிப்படக்கூடியவங்க தான். இருந்தாலும் கூட இந்த கடகராசிக்காரர்களை காதலிப்பது அப்படின்னு உங்களுடைய உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்குமே தவிர, ஏன்னு கேட்டீங்கன்னா மற்றவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும்னா கடகராசிக்காரர்கள் அரிதாகவே செய்ய முன் வருவாங்க. அவங்களுடைய உறவுகள் உட்பட யாருக்காக இருந்தாலும் அரை மனதுடன் தான் ஒரு காரியத்தையே செய்வாங்களாம். இவங்க இயற்கையாகவே பாதுகாக்கக்கூடிய சுபாவம் கொண்டவங்க. இதனால சில சமயங்கள்ல அவங்க சற்று சுயநலமானவங்களாக கூட தோன்றலாம். அவங்க பொறாமை கொண்டவங்க தான். இருந்தாலுமே மற்றவர்களுடைய சந்தோஷத்தை எப்பவுமே கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதே சமயத்துல எந்த காரணத்தை கொண்டு அவங்களுடைய சந்தோஷத்தையும் தியாகம் செய்யவே மாட்டாங்க. பொதுவா இவங்க அவங்களுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதற்காக முழு மூச்சுடன் போராடுவாங்க. அதே போல அவங்க தங்களுடைய வாழ்க்கையுடைய ஒரு பகுதியா உங்களை கருதிட்டாங்க அப்படின்னா உங்களை பாதுகாக்க அதே அளவு வீரியத்துடன் செயல்படக்கூடியவங்க தாங்க. இந்த ராசிக்காரர்களுடைய கடினமான வெளிப்புறத்தை கவனிக்க தவறுனீங்க அப்படின்னா பெரும்பாலான கடக ராசிக்காரர்களுடைய தனித்தன்மையான மென்மையான கருணை நிறைந்த ஒரு பக்கத்தை நம்மளால பார்க்க முடியும். கடகராசிக்காரர்கள் அசாதாரணமான மதிநுட்பத்தை கொண்டவங்க. அவங்களுடைய பொக்கிஷமா வேண்டப்பட்டவராக உணர உங்களுக்கு அவங்க மீது அதிக அன்பு தேவைப்படுது. அவங்க மீது காட்டக்கூடிய ஒவ்வொரு துளி அன்புமே அளவுக்கு அதிகமானதா ஆழத்தோடும் கருணையோடும் உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. ஆனா அவங்களுடைய குடும்பத்தை நேசிப்பது அப்படின்ற விஷயத்திற்கு வந்தா கடகராசிக்காரர்கள் இரக்கம் அதிகமுள்ள நபர்களாக தான் இருப்பாங்க. மற்றவர்களிடம் இரக்கம் காட்ட வேண்டிய சூழல் வரப்போ அவங்களுடைய இயல்பிலிருந்து விலகிதான் செயல்படுவாங்க. இந்த ராசிக்காரர்கள் ஒருவருடன் வெறுமனமே காதல்ல மட்டும் விழுவது கிடையாது. வாழ்நாள் முழுவதற்குமான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுவாங்க. இந்த ராசிக்காரர்களோடு உறவில் இணையிறப்போ அது ஒரு குறுகிய கால இல்லைன்னா தற்காலிக உறவாக இருக்காது அப்படின்றத நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்காரர்கள் காதல்ல விழுந்தவுடன் எல்லா வகையிலும் தன்னுடைய துணைவருக்கு நிழலை தருவாங்க. பிரிக்க முடியாத ஜோடியா இருப்பாங்க. அதிர்ஷ்டவசமா அவங்க சிறந்த வாழ்க்கை துணைவர்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இல்லாதப்ப கூட சிறந்த உள்ளுணர்வால அனைத்தையுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களாக தான் இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது எப்படி இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்வுல புதிய அத்தியாயம் தொடங்க இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இரண்டு வருஷத்துக்கு மேலா அஷ்டமத்து சனி, அதாவது ராசிக்கு எட்டாவது இடத்துல இருந்த சனி காரணமாக நீங்க அனுபவித்து வந்த சிரமங்கள் படிப்படியா நீங்கி புதிய வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில குவியுங்க.
கடந்த காலத்துல இழந்த பொருள், உறவு, வாய்ப்பு இப்படி எதா இருந்தாலும் சரி அதெல்லாம் திரும்ப உங்களை நோக்கி வரும் அப்படின்னு தான் சொல்லலாம். வாழ்க்கையில புதிய தொடக்கத்திற்கு இது ஒரு சிறந்த காலமா இருக்கும். நீங்க புதிய தொழில், புதிய தொடர்பு இப்படி எதை தொடங்கினாலுமே அதுல வெற்றி தாங்க உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும், வருமானம் அதிகரித்து கடன் பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல அமைதி நிலவும், உறவினர்களுடன் நல்லுணர்வு அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுங்க. உடல்நலம் மேம்பட்டு மன அழுத்தம் அப்படின்றது குறையும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். உதாரணத்திற்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு கடகராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளா வேலை இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்தாங்க அப்படின்னா சனி பெயர்ச்சிக்கு பின் அவங்க எதிர்பாராத விதமா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுடைய பொருளாதார நிலை மேம்பட்டு குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்குங்க. இரண்டாயிரத்தி இருபது முதலே கடகராசி சனி பெயர்ச்சியால் ரொம்பவே பாதிக்கப்படும் ராசியா இருந்து வந்திருக்கு. அப்போதைய சனி பெயர்ச்சி கண்டக சனியா கடகராசிக்கு இருந்திருக்கு. ஒருடைய ராசியில் ஏழாம் இடத்திலிருந்து சனி பகவான் பார்ப்பதால கண்டக சனி அப்படின்றது ஏற்படும். அதை எதிர்கொண்ட கடகராசிக்காரர்கள் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அஷ்டம சனி பாதிப்பையுமே எதிர்கொண்டிருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சியால உங்களுக்கு அஷ்டம சனி விலகி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குதுங்க. இது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருந்தாலுமே சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு சிறு சிறு சவால்களுமே ஏற்படக்கூடும். சனி பகவானுடைய பார்வை மாறப்போவதால ஏற்படக்கூடிய சவால்கள் அப்படின்றது நிறையவே இருக்கு. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சிறிய அளவுல மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். எதிர்பாராத விதமா வேலை மாற்றம் இல்லைன்னா இடமாற்றம் நிகழும். இது தொடக்கத்துல சிரமமா இருந்தாலுமே காலப்போக்குல நன்மையை பயக்கக்கூடிய விதமா இருக்கும். குழந்தைகளுடைய உடல்நலம் குறித்து நீங்க கவனமா இருப்பது நல்லது. கல்வியில சில தடைகள் ஏற்படலாம். பதவி உயர்வு தாமதமாகலாம். பொறுமையாக இருந்து உழைப்பை தொடர்ந்தால் கட்டாயம் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால சகோதரர்கள் நண்பர்களுடன் உறவுல சிறிய இடையூறுகள் ஏற்படலாம். ஆறாம் வீட்டை பார்ப்பதால கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள் நீடிக்கலாம். புதிய கடன்களை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. சிறிய உடல்நல குறைபாடுகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படலாம். இது எப்படி நம்ம போக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுடைய இடமாற்றத்தால் ஏற்படக்கூடிய சிறு பிரச்சனைகளையும் களைய காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் கோவில்ல சனி பகவானை வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. நல தீர்த்தத்துல குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சனியுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் இருபத்தி ஒரு முறை உச்சரிக்கலாம். உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று எல்தானம் செய்யலாம். சனி பெயர்ச்சி அப்படின்றது வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களுமே கடகராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காம நீங்க கடகராசியில என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதையும் தாண்டி உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது கடகராசியில இருந்தாங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது ராசி சக்கரத்துல வரக்கூடிய நான்காம் ராசியான கடகராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, உங்களுக்கு சிறு சிறு இடையூறுகள் ஏற்படுவதால நீங்க என்ன பரிகாரங்கள் செய்தீங்க அப்படின்னா அந்த சிறு இடையூறுகளை தவிர்க்க முடியும் அப்படின்றத பத்தினா இந்த வீடியோ முழுமையா தெரிஞ்சிருப்போம். அது மட்டும் இல்லாம இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை கொடுக்க போகுது, உங்களுடைய குணாதிசயங்களும் பத்தினா இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சிருப்போம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நம்மளுடைய dheiva tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிபிகேஷன் மூலியமா உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே.